இந்த தலைப்புகள் எல்லாம் நாங்கள் உணர்ந்து கொண்டாலும் இது அடுத்த சந்ததியினருக்கு இது பாய்ச்சப்படுமான்றதான் பிரச்சனை. இப்ப வீட்டுல கூட பிள்ளைகள் கேட்பார்கள், ஒருவரோட கதைத்து விட்டு கதைக்காம விட்டு விட்டால் அவர் அதை கவனித்து விட்டு கேட்பார்கள், அவையண்ட பிள்ளைகளோட நாங்கள் கதைக்கலாமோ, ஏன்னா நீங்க கதைக்கிறே இல்லை. அப்ப இப்படியான அந்த பிரச்சனைகள் மீண்டும் மீண்டும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இவை மாற்றம் அடைய வேண்டும். ஆனால் இன்னும் மாற்றமடைந்ததாக இல்லை. முன்பு அவர் சொன்னது போல உலகத்தில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குரங்கு தமிழ் குரங்கண்ட மாதிரி மாற்றம் அடைந்திருக்கிறது. இந்த மாற்றங்கள், அது மாற்றம் இன்னும் இவர்களை போன்று மாற்றமடைய வேண்டும். அது எப்பொழுது என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது என்று கூறிக்கொண்டு சந்தர்ப்பம் இது மாற்றம் அடைய வேண்டும். மாற்றம் அடைந்து விட்டால் நாங்கள் ஒரு முன்னேற்ற பார்வைக்கு போவோம். கொடுத்தவர்களை திட்டுவதும் வாங்கியவர்களை திட்டுவதும் புறங்கூறுவதும் போன்ற பல விடயங்கள் எம்மிருந்து மாற்றப்பட்டு விட்டால் நாங்கள் மனிதர்கள் அல்ல புனிதர்களாக மாறுவோம் என்று கூறி சந்தர்ப்பம் உங்களுக்கு வாழ்த்து கூறி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம் ரவி செல்லத்துரை. ஆனால் காலம் இன்று எங்களிடம் வேண்டுவது புனிதர்களாக மாறுவதை அல்ல, ஆக குறைந்தது மனிதர்களாவது நாங்கள் இருப்பதற்காக. ஏனென்றால் நாங்கள் மனிதர்களிலும் கீழானவர்களாக வாழ்கின்ற ஒரு இழிநிலைக்கு சென்று கொண்டிருக்கின்ற ஒரு அபத்தத்தில் இருக்கின்றோம். எனவே புனிதர்கள் என்கின்ற விடயம் வேண்டாம், ஆக குறைந்தது மனிதர்களாவது நாங்கள் வாழ்வதற்கான பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற விடயம் கூட துருத்தி நிற்கின்றது. என் ஒரு நேர அழைப்பிலே வணக்கம்.
வணக்கம், இது முருகானந்தன்.
வணக்கம் முருகானந்தன், சொல்லுங்க.
நிச்சயமாக சங்க காலத்திலிருந்து சமகாலத்துக்கு எங்களை உறவு பாலம் அமைத்திருக்கிறீர்கள், அதற்கு நன்றி. ரவி செல்லத்துரை ரவிசெல்வம் மாதிரி அந்த பள்ளிக்கூடத்தில் படித்ததுகளை இன்னும் ஒருக்கா நினைவு கூட்டுகின்றோம். ஆனால் இந்த நிகழ்ச்சிகள் வந்து நிச்சயமாக நீங்கள் ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குறதுக்காக செய்கின்றீர்கள் என்ற வகையிலே அதற்கான முயற்சிகளும் காலங்காலமாக நடந்திருக்கின்றன. இப்ப உதாரணமாக ஔவையார் வந்து ஐயமிட்டு உன் ஏற்ப நிகழ்ச்சி என்று ரெண்டையும் சொல்றார். அப்ப வறுமையில் உள்ளவர் ஏற்ப நிகழ்ச்சியா இருக்கணும், செல்வர் வந்து ஐயமிட்டு உண்ண வேணும். இன்னும் ஒரு பழமொழி இருக்கிறது, வறுமையில் செம்மை என்று. இன்னும் ஒரு பழமொழி இருக்கிறது, செல்வர் கழகு செழுங்களை தாங்குதல் என்று. ஆகவே இருப்பவர்கள் தாமாக தங்களுடைய உறவினர்களுக்கு இல்லாதவர்களுக்கு கொடுக்கின்ற பண்பிலே வளர வேண்டும்.
முன்வ
வறுமையில் இருப்பவர்கள் தங்களுடைய வறுமையை தங்களை தாழ்த்தாமல் இருக்க வேண்டும். அந்த பேலன்சிங் என்றது அங்கே மிக முக்கியமான விடயம்.
வளமையிலும்
ஆகவே இது வந்து காலங்காலமாக இந்த மனித பலவீனங்கள் இருந்தாலும் இதற்கான மருந்துகளும் எங்களுடைய அறிஞர்களாலும் தரப்படுகின்றது. இன்றைக்கு அந்த பணியைத்தான் தாங்கள் செய்கின்றீர்கள் என்கின்ற அந்த நிலையிலே தங்களை பாராட்டி கொண்டு சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறப்படுகின்றேன்.
நன்றி, நன்றி, நன்றி.
வணக்கம்.
எங்களுடைய கருத்துக்கு இது பணி செய்கின்றது என்பதற்கு அப்பாலே உண்மையாகவே இது எனக்கே நான் செய்கின்ற பணி என்றுதான் ஒவ்வொருவருமாக எடுக்க வேண்டும் என்று சொன்னால், இது நாங்கள் இந்த ஒரு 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 சீரற்ற சூழலுக்குள் வாழ்வை அமைத்துக் கொண்டு விட்டோமோ என்கின்ற வாழ்வு பற்றிய அச்சம் எல்லோருடைய மனசாட்சியின் அடி மனதினுடைய ஆழங்களிலும் எதிரொலித்துக் கொண்டு வெளியிலே சொல்வோம், இல்லை நாங்கள் மிக நன்றாக வாழ்கின்றோம், மிக மகிழ்ச்சியாக வாழ்கின்றோம், எங்களுக்குரிய அனைத்து உரிமைகளும் இருக்கின்றது, எங்களுடைய பெண்களுக்குரிய அனைத்து உரிமைகளும் இருக்கின்றது, நாங்கள் ஒரு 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 சொர்க்கத்தை கனவு கண்டோம், அந்த சொர்க்கத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வாழ்வு மிக பெரிதானது, உலகம் மிக விசாலமானது என்று நிறையவே நாங்கள் கதைப்போம். ஆனால் அடி ஆழத்தினுடைய ஆழ் மனதுக்குள் பேசுகின்ற பொழுது ஒரு சீரற்ற வாழ்வுக்குள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நோய்க்குள் ஆட்பட்டிருக்கின்றோமோ என்கின்ற ஒரு எண்ணப்பதிவு நிச்சயமாக ஒவ்வொருவருடைய ஆழ்மனதிலும் இருக்கும். ஆனால் நாங்கள் வெளியிலே காட்டுவது வர்ணம் பூசப்பட்ட மாய விளக்குகளை தான் என்கின்ற ஒரு புரிதல் கூட இதற்கு தேவையா இருக்கிறது. எனவே வர்ணங்களை கலைத்து விட்டு பார்க்கின்ற பொழுது கல்லறைகளுக்குள் இருக்கின்ற அழுகிய பிணங்களைப் போல நாற்றமெடுத்த வாழ்வு எங்கள் மத்தியிலே இருக்கின்றது. அதை நறுமணம் கமழ்விக்கின்ற ஒரு வாழ்வாக மாற்றுவதற்கான முனைப்பினை எல்லோருமாக சேர்ந்து செய்ய வேண்டும். ஒரு கை தட்டுகின்ற பொழுது ஓசை எழும்புவதில்லை, பலரும் இணைந்து சத்த வேண்டும். அப்பொழுது இந்த புலம்பெயர்ந்த நாட்டிலே நாங்களும் நாமும் நமக்கென ஒரு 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 தனித்துவமான நிறையுடைய வாழ்வை அமைத்துக் கொள்ளலாம் என்கின்ற ஒரு நம்பிக்கை நிச்சயமாக எல்லோருக்கும் இருக்கின்றது. அந்த ஒரு கருத்து இப்ப நீங்கள் இப்ப சரி, நீங்கள் உங்களுடைய அந்த மைத்துனருக்கு என்ன பேர் சொன்னீங்க?
செந்தூர்.
செந்தூரன். சரி, இப்ப நீங்கள் இப்ப செந்தூரனை நீங்கள் அவர் இங்க வெளிநாட்டுக்கு வந்த அப்புறம் திருப்பி அங்க வர இல்லையா ஊருக்கு?
இப்ப அதுக்கு முதல் வரையில இன்னொரு ஊர்ல இருந்து தெரிஞ்ச ஒரு அங்கிள் என்று சொல்றாள் வந்தவர். அவரும் அங்க வந்துட்டு
இல்ல, நீங்கள் ஒரு அங்கள்கிட்ட போகும்போது நீங்கள் செந்தூரன் உங்களுடைய ஊருக்கு ஒரு முறை விடுமுறைக்காக வந்திருந்த நேரத்துல கூட அவரோட செந்தூரோட கதை கேட்க சொன்னார், இப்ப நீங்கள் ராகவன் வந்து நான் கொண்டு வந்த சாமான்கள் காணாது, காசுகள் கொண்டு வந்து காணாது, உங்களுக்கு எல்லாம் அன்பளிப்புகள் எல்லாம் கொண்டு வந்து வராம்.
போன வருஷம் வந்தார்.
அப்படி இருக்க அவர் போன வருஷம் வந்தார். அப்படி இருக்க அவரை நீங்கள் உங்களுக்கு எல்லாம் கொண்டு தந்திருக்கிறாரே,
ஓ, இங்க இருந்து வந்துட்டு ஒரு ஷர்ட்டும் ஒரு சாக்லேட் பட்டியும் தந்தா காணுமே. இது என்ன இது வெளிநாட்டுல இருந்து வார உலகத்துக்கு பிறகு வார வடிவா கவனிச்சாது வீடு பண்ணி தர தேவையில்லை.
என்ன ஒரு வீடு பண்ணி தரணும்னு நினைக்கிறீங்களோ?
என்ன பொதுவாக என்ன கொடுக்குறதோ அதுதானே எதிர்பார்க்கறது.
என்ன காசு?
காசு தந்தா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். என்ன அங்க இருக்கிறார்களுக்கு
அப்ப நீங்கள் அவர் அந்த ஷர்ட்லையும் சாக்லேட்லையும் உங்களுக்கு திருப்தி இல்லை.
சோட்டு சாக்லேட் தான் அங்க இருக்குது வீட்டுல தான்.
எதிர்பார்ப்பு அதிகமாகின்ற பொழுது மாற்றம் அதிகமாக இருக்கின்றது. நல்லது, நிகழ்ச்சியை நாங்கள் நிறைவு செய்ய வேண்டிய நேரத்துக்கு வந்திருக்கின்றோம். இது ஒரு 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 வாழ்வியல் நோய் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும். மனங்களில் மாற்றம் காணாதவர்களாகவே தொடர்ந்து வந்திருக்கின்றோம். இன்று சங்க காலம், சங்கமருவிய காலம், பல்லவர் காலம், சோழர் காலம், அறநெறி காலம், வீர சோழியர் காலம் என்று சொல்லி அப்படி அடுக்கி கொண்டு போகலாம். தமிழ் இலக்கிய வரலாறுகளை எடுத்து பார்த்தால் இங்கே அந்த கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை எல்லாம் தாண்டி கொண்டு வந்து இன்று கணனி யுகத்திலும் இலத்திரனியல் உலகத்திலும் விரல் நுனிக்குள்ளே தொழில்நுட்ப தகவல்களை வைத்துக் கொண்டு மிக விரைவாக உலகத்தின் ஒவ்வொரு கண்டத்தினுடைய அணு மூலைகளுடனும் தொடர்புபடுகின்ற இந்த காலம் வரை பல நாகரிகங்கள் மாறி இருக்கின்றது.
நாகரிகத்தை நாங்கள் உடுத்தி கொண்டிருக்கின்றோம் என்று நாங்கள் கூறிக்கொண்டு இன்னும் நாகரிகம் தோன்றாத கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் மூத்த குடிகளினுடைய அந்த மனநிலைகளை விட மிகவும் கேவலமான மனநிலைகளுக்கு மனிதர்களை மாற்றிவிட்டு தொழில்நுட்பம் மேலே நின்று மிதித்துக் கொண்டிருக்கின்றதோ என்கின்ற ஒரு அச்சம் ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற பொழுது எனக்கும் பார்த்துக் கொண்டிருக்கின்ற நேயர்களுக்கும் எழுந்திருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. இறுதியாக மதன், நீங்கள் இப்ப ராகவனா இல்லாமல் மதனா சொல்லுங்கோ, பெருந்தலை சாத்தனாரை பார்த்தீங்க, நீங்கள் பாகமேத்த ராகவனை பார்த்தீங்க, உங்களுடைய கருத்து எப்படி இருக்கும்?
எதிர்பார்க்க கூடாது எப்படி என்று நான் நினைக்கிறேன். விரும்பி தாரதை ஏற்றுக்கொள்றது ஓகே, அதுக்காண்டி அவனை புகழ்ந்து அவனுக்கு அவன் அப்படி இப்படி என்று சும்மா இல்லாதேன்னு சொல்லி அவனை குசியேற்றி சரியோ
தருகின்ற பொழுது நன்றி சொல்வது இயல்பு. ஆனால் அபரிமிதமாக புகழ்ந்து வெளிநாடே இவனுடைய கைக்குள் தான் இருக்கின்றது என்று சொல்வார்கள்.
சரி, அப்படி புகழ்ந்து தேவையில்லாம சொல்லி எதிர்பார்த்துன்றது வந்து தப்புன்னு தான் நான் சொல்லுவேன்.
சரி, பெருந்தலை சாத்தனார், நீங்கள் வந்திருக்கிறீங்க. இப்ப உங்களோட குண இயல்பையொட்ட ராகவனம் இங்கே நிற்கிறார் என்று சொன்னோம். அப்ப நீங்கள் எங்களுடைய காலத்தவர்களை பற்றி உங்களுடைய அபிப்பிராயம் என்ன? பெருந்தலை சாத்தனார், தமிழ் நாவிலே விளையாடுகின்ற நீங்கள் நாவினால் சுட்டெரிக்காமல் எங்களை ஆரோக்கியமான ஒரு மாற்றத்துக்காக உங்களுடைய புலவருடைய கருத்து,
இல்லை, அதாவது வந்து நான் இல்லை, அதாவது வந்து நான் வந்து ஒன்றையும் கொடுக்காமல் வேண்டவில்லை. இவர்கள் எதுவும் கொடுக்காமல் கேட்கிறார்கள்.
உறவு என்று ஒன்றை வைத்துக்கொள்,
ஆமாம், நான் மைத்தனாக பிறந்து விட்டேன், நான் மாமனாக பிறந்து விட்டேன், நான் அண்ணனாக பிறந்து விட்டேன், தம்பியாக பிறந்து விட்டேன், நீ தந்தை ஆக வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள். ஒன்றுமே கொடுக்காமல். அவர் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிச்சிருப்பார். நான் அப்படி இல்லை. நான் என்னுடைய திறமைகளை எனக்கு தெரியும் தமிழை நான் விட்டேன். அவர்கள் அதுக்கு பதிலாக வந்து பரிசாக செல்வத்தை தந்தார்கள், பரிசாக தந்தார்கள், மாலையாக தந்தார்கள்.
நீங்கள் பிச்சை எடுக்கவில்லை.
நான் பிச்சை எடுக்கவில்லை, இவர்கள் பிச்சை எடுக்கிறார்கள்.
ஒரு நல்ல கருத்து தான். நாங்கள் பெருந்தலை சாத்தனாரை இங்கே ஒரு உதாரணமாக கொண்டு வந்திருந்தாலும் அவர் சொல்கின்ற கருத்தில் ஒரு நியாயம் இருக்கின்றது. நான் ஏதோ ஒன்றை கொடுத்து தான் அவர்களிடம் பணம் செல்வத்தை வாங்க முனைந்தேன். அது தராத பொழுது இப்பொழுது அவர்கள் பணத்தை எனக்கு தரவில்லை, ஆனால் என்னுடைய புகழ் பாடல்கள் அவர்களிடம் சென்றிருக்கின்றது. எனவே இப்பொழுது அவர்கள் கடனாளிகள். அதனால் தான் அந்த கடனை அடைப்பதற்கு ஒரு பெறுமதியை தர முடியாதவர்களை சாபமிட்டேன் என்கின்ற அந்த கருத்தும் நியாயம் இருக்கின்றது. ஆனால் எங்களில் எத்தனை பேர் கொடுப்பதற்காகத்தான் பணத்தை கேட்கின்றோம், அளிப்பதற்காகத்தான் அவர்களிடம் இந்த பிரதிபலனை எதிர்பார்க்கின்றோம். இல்லையே, எதையுமே கொடுக்காமல் வெறும் வாங்குவதற்கு மட்டுமே, வாங்கி எடுப்பதற்கு மட்டுமே, கைகளை வாங்குவதற்காக மட்டுமே எங்களுடைய கைகளை நீட்டிக் கொள்பவர்களாகவே நாங்கள் இருக்கின்றோமா, அல்லது எங்களுடைய சிந்தனை எங்களை அப்படி வைத்திருக்கின்றதா என்ற பல சிந்தனையோடு நாங்கள் இந்த வார நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்து கொள்கின்றோம். நேயர்களே, மீண்டும் புதியதொரு மீள் விசாரணையிலே புதியதொரு கதாபாத்திரத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்ளும் சாம் பிரதீபன். நன்றி நேயர்களே.